கடந்த வாரம் நகராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் பெயர், நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயர் இடம்பெறவில்லை. இனிமேல் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதாக இருந்தால் புரோட்டோகால் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. யார் யார் பெயர் அதில் இடம்பெற வேண்டும், யார் பெயராக இருந்தாலும். அப்படி தவறாக அச்சடித்து வந்து விட்டால் அதை இங்க கெட்டாதீங்க, அதை அகற்றி விடுங்கள். மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கும் அதிகாரிகளின் கவனத்திற்கும் கொண்டு போயிருக்கிறோம். இது கடந்த 3 ஆண்டுகளில் அடிக்கடி நடந்திருக்கிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆய்வு கூட்டத்தில் இதை பற்றி நான் பேசலாம் என்றிருந்தேன். அதற்குள் இங்கேயே அண்ணன் நாகைமாலி அவர்கள் எதையும் பட்டன போட்டு உடைத்து விடக்கூடிய உள்ளம் கொண்டவர். அவர் அவருடைய பாணியிலேயே அதை வெளிப்படுத்தி விட்டார். எங்கோ ஒரு மூலையில் ஒரு அதிகாரிகள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு, ஆனால் இது எங்கே போய் முடிகிறது என்பதை பார்க்க வேண்டும். கடந்த வாரம் நகராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் பெயர், நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயர் இடம்பெறவில்லை. அதை எடுத்து வைத்து சமூக வலைத்தளங்களில் அது எப்படி சித்தரிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏற்கனவே இந்த கூட்டணியை எப்படியாவது உடைச்சிட முடியாதா, இதுக்குள்ள ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்திவிட முடியாதா என்று வெளியே இருக்கக்கூடிய சக்திகள் கண்ணும் கருத்துமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இங்கே யாரோ ஒரு அதிகாரி செய்யக்கூடிய பிழை திட்டமிட்டு இந்த அரசே இப்படி செய்கிறது என்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்துவிடும். இதுதான் திராவிட மாடலா, இதுதான் சமூக நீதியா என்கிற கேள்விகள் வருகிறது. தேவையில்லாமல் அரசுக்கும் நம்முடைய நிர்வாகத்திற்கும் ஒரு நெருக்கடியை அங்கங்கே அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறின் மூலம் ஏற்பட்டு விடுகிறது. இது இனி நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சட்டமன்ற உறுப்பினரின் பெயர் என்பது மக்கள் பிரதிநிதியின் பெயர். ஏதோ எங்களுடைய பெயர் வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை சொல்லல. நீங்க இங்க தெருவில் ஒரு பேனர் வைக்கிறதுனால எங்களுக்கு இதுல ஒரு பெரிய புகழ் வெளிச்சம் கிடைத்து விட போவதும் இல்லை. அப்படி ஒரு புகழ் வெளிச்சத்துக்கான தேவையும் எங்களுக்கு இல்லை அடிப்படையில. எனவே அந்த பெயர் இடம்பெற வேண்டும் என்கிற ஒரு தனிப்பட்ட நோக்கத்தோடு இதை நாங்கள் சொல்லவில்லை. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சுயமரியாதை என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இது இந்த அரசுக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய செயலை நீங்க எங்க ஒரு மூலையிலிருந்து செஞ்சுட்டு போயிடுறீங்க. அது தேவையில்லாமல் வேறு வேறு வகையில் எதிரொலிக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு இனிமேல் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதாக இருந்தால் புரோட்டோகால் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. யார் யார் பெயர் அதில் இடம்பெற வேண்டும், யார் பெயராக இருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் பெயர் மட்டுமில்லை, யார் பெயரும் அதில் இடம்பெற வேண்டிய பெயர்கள் கட்டாயம் இடம்பெறணும். இல்லைன்னா பேனரை வைக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்படி தவறாக அச்சடித்து வந்து விட்டால் அதை இங்க கெட்டாதீங்க, அதை அகற்றி விடுங்கள். நீங்கள் வச்சுட்டு போயிருவீங்க, யாரோ ஒருத்தர் ஒரு போட்டோ எடுத்து போட்டுருவாரு, போட்டு இந்த அரசை அதோடு முடிச்சு போட்டு பேசக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளுகிறீர்கள். எனவே இனி இது போன்ற தவறுகள் நேராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நல்ல அமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். கடந்த 2 மாத காலமாக நாம் பார்க்கிறோம், நாகப்பட்டினத்தில் இவ்வளவு விரைவாக வேகமாக அரசு இயந்திரம் முடுக்கிவிடப்பட்ட காட்சியை நானே என்னுடைய இந்த 3.5 ஆண்டு கால அனுபவத்தில் இந்த 2 மாதத்தில் தான் நான் பார்க்கிறேன். அந்த அளவுக்கு 4-5 அமைச்சர்கள் 2 நாட்களில் நாகப்பட்டினத்தை சுற்றி வந்திருக்கிறார்கள். இந்த காட்சி இதுக்கு முன்னால் நம்ம பார்த்திருக்கிறோமா? அவர் 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் போய் வந்திருக்கிறார். நேற்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தொகுதியில் போய் ஆய்வு செய்துவிட்டு கடைசியாக தன்னுடைய ஆய்வு பயணத்தை முடித்திருக்கிறார். 3.5 ஆண்டு காலத்தில் ஒரு அமைச்சர் தன்னுடைய துறை சார்ந்து 234 தொகுதிகளுக்கும் பயணம் மேற்கொண்டார் என்றால் அது நம்முடைய பொறுப்பமைச்சர் மட்டும்தான். அந்த அளவுக்கு அவர் தேனியாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். முந்தா நாள் இங்கதான் இருந்தார். நேற்று ஒரு நாள் சென்னைக்கு போய்விட்டு நேற்று இரவே திரும்ப நாகைக்கு வந்து இன்னைக்கு நாகையில நிகழ்ச்சியில பங்கேற்கக்கூடிய அளவுக்கு அவர் இந்த மண்ணுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், கலைஞரை பெற்று தந்த இந்த மண்ணுக்கு இன்னும் கூடுதலாக உழைக்க வேண்டும் என்கிற முனைப்போடு அவர் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் பொறுப்பமைச்சராக இருக்கும்போது அவருக்கு நாம் வலு சேர்க்க வேண்டும், அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும், அதன் மூலம் இந்த மாவட்டத்தை வளப்படுத்த வேண்டும் என்று மட்டும்தான் நாம் சிந்திக்க வேண்டுமே தவிர இப்படிப்பட்ட தேவையற்ற சிக்கல்கள் எழுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. எப்படி நீங்கள் கருதுறீங்கன்னு எனக்கு தெரியல. எங்களையெல்லாம் நீங்கள் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடாது, வித்தியாசப்படுத்தக்கூடாது. அவர் இவர், அவர் உயர்ந்தவர், இவர் உயர்ந்தவர் அப்படியெல்லாம் அதிகாரிகள் பார்த்து ஒரு பிரச்சனையை வந்து நம்ம மாவட்டத்தில் உருவாக்கக்கூடாது. நல்ல அமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கிறார், அருமையான அமைச்சர். நைட்டு கூட நான் அமைச்சரை நம்முடைய மாவட்ட வளர்ச்சி சம்பந்தமாக 10 மணி இருக்கும் நான் பார்த்து பேசிட்டு போனேன். அவர் தங்கியிருக்கின்ற இடத்துல வந்து நல்ல அமைச்சர் தெரிஞ்சுதான் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாவட்டத்துக்கு அவரை கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆகவே அதிகாரிகள்லாம் அப்படி பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா சிரமம். அதெல்லாம் அதிகாரிகளை பொறுத்தவரையிலும் எல்லோரும் சமம். நாங்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகள் தான், மக்கள் வாக்களித்து தான் நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க மாவட்ட ஊராட்சி தலைவர் இந்த மாவட்டத்துக்கே ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறாங்க. பேரெல்லாம் இந்த டிஜிட்டலில் போட்டீங்கன்னா என்ன ஆகும் கேட்டிங்கன்னா உள்ளே போட்டு வச்சுக்கிறோங்கிறீங்க. இல்லை வெளியில் போட்டு வச்சா வந்து நாங்கள் வந்து பார்க்குறப்போ கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்காதா? இது வந்து யார் மேலேயும் குறை சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லலை, குறை சொல்லக்கூடிய ஆளும் நான் அல்ல. விமர்சன ரீதியாக சொல்கிறேன். நம்முடைய ஆட்சிக்கு, நம்முடைய மாவட்ட நிர்வாகத்திற்கெல்லாம் நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் என்கிற ஒரு மக்கள் ஊழியன் நான்.